அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
திருப்பூர்ப்பா. நீ தான் சுருட்டு பத்திக்கு ரொம்ப ஆசைப்பட்ட, சுருட்டு கொடுப்பா, சுருட்டு கொடு. அப்பா, குடும்பத்துல தீராத கஷ்டம் என்னப்பா, தீர்க்க முடியுமா முடியாதா? என்னப்பா இன்னைக்கு கடன் தொல்லை என்னப்பா தலைக்கு மேல நிக்குது. என்னப்பா வாழ்வா சாவான்னு கருப்பனை தேடி வந்த சரியாப்பா? அப்பா கருப்பேன் என்னப்பா தொண்டு செய்யற பிள்ளைதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னப்பா நீயா வந்து என்னோட ஆலயத்துல நிறையா என்னப்பா தொண்டு செஞ்சு வச்சிருக்க. சரியாப்பா?
என்னால் முடிஞ்சது பண்ணுறேன்.
இதே மாதிரி 3 மாசம் என்னப்பா 3 பௌர்ணமி 3 அமாவாசை
சரி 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 சாமி.
என்னோட ஆலயத்துக்கு வந்து போப்பா, உன் கஷ்டத்தை நீ தீர்த்து என்னப்பா உன்னை செய்யற தொழில் ஒரு இடத்துல சரியா இல்லை. சரியாப்பா? அந்த தொழில் அமைச்சு கொடுத்து இந்த கடகாரனதோட வந்து சரி பண்ணி தரப்பா. என்னப்பா கேள்வி?
அந்த கோயில் பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது சாமி, உட்கார்றதுக்கு ஒரு இடம் இல்லை. அது வாங்கி தரதா என்ன பண்ணுறது?
3 மாச காலம் பொறுத்துக்கப்பா, அமைச்சு நானே அமைச்சு தரேன். சரியாப்பா?
சரி சரி.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.